அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கணும்.
A few moments later.
அப்பாடா, ஃப்ரெண்டு சொன்ன அந்த மேட்ரிமோனிக்கு வந்தாச்சு. ஆஹா, ஆஃபீஸே அமர்க்கலமாக இருக்கிறியா, கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்குது. ம், என்னது யாரையும் காணோம்? ஆ, இங்கே தான் இருக்கார். வணக்கம் சார். வாங்க வாங்க. ஆஹா, கல்யாண வீட்டில் வாசல்ல நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே. ம், உட்காருங்க. ஆமாம், நீங்கள் தானே புரோக்கர்? லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு மேட்ரிமோனி வச்சுருக்கேன், டீசெண்டாக ப்ரொப்பரேட்டர்னு சொல்ல மாட்டியா? ஆ ஏப்பா, நமக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி. ஏன் நமக்குன்னு என்னையும் சேர்த்துக்கிற? ஆமாம், உனக்கு என்ன வேணும்? ஏப்பா, ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குற? பொண்ணு தான்ப்பா வேணும். உன் பையனுக்கா? ஆஹா. ஏப்பா, எனக்கு தான்ப்பா. கொஞ்சமாக வயசு தள்ளி போச்சு, அவ்வளோதான். படிச்சிருக்கல்ல? எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்பா. என்ன அந்த காலத்து படிப்பா? ஆஹா, இவன் நம்மளை பழைய ஆளுன்னே முடிவு பண்ணிட்டான் போல இருக்க ஐயா. ஏப்பா, விஷயம் என்னன்னு சொல்லுப்பா. ஆஃப்லைனில் பார்க்குறியா ஆன்லைனில் பார்க்குறியா? ஏப்பா, அப்படின்னா என்னப்பா? ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும், ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும். ஆஃப் ஆகி போய் கிடக்கிற லைனில் நாம் எதுக்கு பார்க்கணும்? அது மட்டும் இல்லை, நான் ஒரு ஆண், எதுக்கு நானே ஆன்லைனில் பார்க்கணும்? என்ன ரொம்ப யோசிக்கிற? ஏப்பா, பெண் லைன்னு ஏதாச்சும் இருக்கா? என்னது பெண் லைன் கேட்டதும் இப்படி முறைக்கிறான்? பெண் லைன்லாம் கிடையாது. ஏப்பா, இந்த ரெண்டு லைனை தாண்டி வேறு எந்த லைன் இருக்குது? மவனே, எதுவுமே தெரியாமல் காலங்காத்தால வந்து ஏன் உயிரை வாங்குறியா? உனக்கு எந்த லைன் வேணும் அதை சொல்லு. என்னால் இந்த லைன்லலாம் பார்க்க முடியாது, அதனால் டைரக்ட் லைன் இருந்தால் சொல்லு. ஓ, அதுவும் இருக்கே. ஏப்பா, முத அதை காட்டுப்பா. அந்த ரூமுக்குள்ளே வா, காட்டுறேன். சரிப்பா, நேரடியாக பார்த்துட்டா பிரச்சனையே இல்லைல்ல. உன் கையை கொடு. எதுக்குப்பா கையை கேட்குற? யாருக்கு பொண்ணு பார்க்குறோமோ அவங்க கையை இது மேலே வச்சாதான் டைரக்ட் லைன் வேலை செய்யும். ஓ அப்படியா? இந்தாப்பா. ஆ எப்பா, அம்மா, அப்பா எப்பா எப்பா அம்மா எப்பா, சாக்கடிக்குது சாக்கடிக்குது அம்மா எப்பா. ஆஹா, இதுதான் இபியிலேருந்து வர்ற டைரக்ட் லைன். போதுமா? ஆஹா, ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் பெண் லைன் இருக்கான்னு கேட்குற. போனால் போகுதேன்னு விட்டால் டைரக்ட் லைன் இருக்கான்னு வேற கேட்குற. ஆஹா, நம்ம கேட்டதில் ரொம்ப சூடாயிட்டான் போல இருக்கு. அழகழகான பொண்ணுங்களோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகணும்னு நினச்சி வந்தேன். நிஜமான கரண்ட்லேயே ஷாக்கடிக்க வச்சுட்டான் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.